அடுத்ததாக we round up.
நிக்கவெரட்டிய பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று ஆராய்ச்சி கட்டுவ பத்துலு ஓய பகுதியில் வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றில் மோதி பின்னர் கடை மற்றும் வீட்டொன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பேருந்தில் இருந்த பயணிகள் மற்றும் வீட்டில் இருந்த ஒரு சிறு குழந்தை உட்பட இருபத்தி ஓரு பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் சிலாபம் மற்றும் முந்தலம் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொகவந்தலாவ தெரேசியா தோட்ட பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுவதை உணர்ந்த அயலவர்கள் வீடொன்றில் இரண்டு பேரின் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட பெண் கொழும்பு பகுதியில் சிறிது காலம் கூலி தொழில் செய்து வந்ததாகவும் கொழும்பில் இருந்து தனது வீட்டுக்கு வருகை தந்து நான்கு நாட்கள் கடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்ததோடு குறித்த இரண்டு சடலங்கள் தொடர்பாக சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட கணவன் முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் மனைவி முப்பத்தி ஏழு வயதுடையவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இருவரின் சடலங்களும் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். பிரான்சிய கடற்படை போர்க்கப்பலான புரோவின்ஸ் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இக்கப்பல் கடற்படை மரபுப்படி வரவேற்கப்பட்டது. இப்போர்க்கப்பல் நூற்று நாற்பத்தி இரண்டு தசம் இரண்டு பூஜ்ஜியம் மீட்டர் நீளமும் மொத்தம் நூற்று அறுபது நிர்வாக குழுவினரையும் கொண்டதுடன் கப்பலின் கட்டளை அதிகாரியாக கேப்டன் லயனல் செக்பரிட் பணியாற்றுகின்றார். இக்கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் நிர்வாக குழுவினர்கள் கொழும்பில் உள்ள முக்கிய இடங்களை பார்வையிட திட்டமிடப்பட்டுள்ளதுடன் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்த பின்னர் இருபதாம் திகதி நாட்டை விட்டு புறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹவெல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சலகம பிரதேசத்தில் ஹூலங்கல மலையிலிருந்து கீழே தவறி விழுந்து இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மஹவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு தெமட்டகொட பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த இளைஞன் தனது மூன்று நண்பர்களுடன் இணைந்து ஹூலங்கல மலையை பார்வையிட சென்றுள்ளார். இதன் போது இந்த இளைஞன் ஹூலங்கல மலையிலிருந்து கீழே தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகாவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.